அப்புறம் ஒன்று சொல்லணும்க்கா, நம்ம வீடியோ போட்டோன்னே மொதல் மொதல் ஒரு ஆள் பார்க்குறாங்க, பார்த்துட்டு லைக் போடுறாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிடலாம். எங்க யாருன்னு தெரில, நீங்கள் ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks.
கருத்த மச்சான் கஞ்சத்தானே எதுக்கு வச்சான்? ஏம்மா என்ன வலி வலிக்குது காலெல்லாம். யாராவது மசாஜ் பண்ணி விட்டா நல்லாயிருக்கும். இந்த மனுஷன் சீக்கிரமே ஆஃபீஸுக்கு போயிட்டார், இல்லைனா கூப்பிட்டு அமுக்க சொல்லலாம்.
இன்னும் காலை தூக்கி வச்சுக்கடி மேல. என் பிள்ளை உனக்கு என்ன மசாஜ் மிஷினா? மசாஜ் பண்ணி விடணுமாம்ல, இந்தம்மா வெட்டி முடிச்சிட்டு வந்திருக்காங்க.
இல்லத்த, சும்மா படுத்துட்டு பேசிட்டு கிடந்தேன். நீங்கள் ஏதோ தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. மசாஜ் மிஷின் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னேன்.
நான் தான் கேட்டேன்ல, நல்லா கேட்டுச்சு. நானே செவடியா?
ஐயோ, நான் அப்படியெல்லாம் சொல்லலத்த, நீங்கள் வேற. யாருக்குமே பயப்பட மாட்டேன். இவங்கள பார்த்தா மட்டும் பயம் எப்படி தான் வருதுன்னு தெரியல, ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது.
சொல்லுங்க மேடம், வீட்ல இருப்பீங்களா இல்லையா? இன்னைக்கு கிளம்பி வேலைக்கு போயிருவீங்களா? ஊர் சுத்துற வேலைக்கு?
அது வேலைக்கெல்லாம் போல, நம்ம ஆச்சி இருக்காங்களே மொட்டாச்சி, அவங்க ரேஷன் கடைக்கு கொஞ்சம் வர சொன்னாங்க, அதான் போயிட்டு வந்தேன்.
ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடு. நம்ம வீட்ல வாங்கினியாடி ரேஷனே?
இந்த இப்போ போய் வாங்கிறேன் அத்தை.
காரணம் கிடைச்சிருச்சா ஊர் சுத்துறதுக்கு? ஒழுங்கா இன்னைக்கு வீட்ல இருந்து எல்லா வேலையும் பாக்குறேன். ஆமா சொல்லிவிட்டேன், நான் இன்னைக்கு எந்த வேலையும் பார்க்க மாட்டேன், நீ தான் பாக்குற. பின்னாடி பாத்திரம் போட்டிருக்கேன், போய் பாத்திரத்தை கழுவு.
சரிங்க அத்தை, நான் செய்கிறேன். நீங்கள் சொல்லி நான் செய்யாமலா?
இந்த நக்கலு ஜோக்கெல்லாம் ஏன்ட்ட பண்ணாத. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னொருத்தி வந்துட்டா, நான் கூப்பிட. நல்லா தான் இருப்பான்.
ஏ ஸ்மைலிக்கா,
ஐ வள்ளி,
சொந்தம் என்ன பந்தம் என்ன போனா என்ன வந்த என்ன உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. ஏய்
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழனுண்டு வாழ வைக்க. ஏய் வள்ளி, எப்படி இருக்க?
சூப்பர் டாப்பு டக்கரு. நீ எப்படி இருக்க? ஆளையே காணோம். சும்மா பல பலன்னு பாலிசா மாறிட்டியே, சுடிதார்லாம் போட்டிருக்க.
மாடர்ன் மாமி ஆயிட்டேன்.
சூப்பரு.
விளங்கிடும், நல்லா விளங்கும்டி. என்ன நீங்க இன்னும் அப்படியே இருக்கீங்க, மாறாம கோவமாவே இருக்கீங்களே? என் மூஞ்சியே அப்படித்தாங்க.
அது ஒன்றும் இல்லை ஸ்மைலிக்கா, உன் மூஞ்சி எப்படி இழிச்ச மாதிரி இருக்கோ அவங்க மூஞ்சி எரிஞ்ச மாதிரி இருக்கு. ஹே
மூஞ்சியும் முகர கட்டையும். என் மூஞ்சி பார்த்தா எரிஞ்ச மாதிரியா இருக்கு. இது இன்னைக்கு அவன் வரட்டும்.
ஐயோ ஐயோ அத்தை, ஏதோ இந்த ஸ்மைலி அக்கா பார்த்து சந்தோஷத்தில் ஏதோ ஒன்று சொல்லிட்டேன். Sorry sorry sorry
sorry சோரின்ட்டு போய் முதல்ல பாத்திரத்தை விளக்கு.
சரித்தா சரித்தா, என் ஃப்ரெண்டு கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு நான் பாத்திரம்லாம் விளக்கி வச்சேன் அத்தை. என்னத்த ப்ளீஸ் தே.
ஆமாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே விளக்கி வச்சிடறோம், கவலைப்படாதீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. என்னமோ பண்ணுங்க, நான் போறேன்.
அப்புறம் என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லடி, இந்த ஊருக்கே வரலான்னு பார்க்குறேன். ஒரு வீட்டை பார்த்தேன்னா சாமானெல்லாம் காலி பண்ணிட்டு வந்துடுவேன்.
ஏய் ஜாலி, பழைய மாதிரி நல்லா ஊர் சுற்றலாம், ஜாலி ஜாலி.
இந்தா பார்த்துடுறேன் வீட்டை, நாளைக்கே போய் பார்த்து எல்லாம் பேசி முடிச்சிடலாம்.
என்னடி புரோக்கர் வேலைக்கு இது பார்க்குறியா? உடனே பார்த்துடலாங்கிற.
ஆ தெரியும் தெரியும், வீடெல்லாம் காலியாக இருக்குது, பார்த்து பேசிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பவா பார்த்து பேசிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
சரி சரி, இந்த பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு வந்துடுறேன், போவோம் ரெண்டு பேரும். இல்லாட்டி இந்த அத்தை பாட்டி என்னையும் கொன்று உயிர் எடுத்துருவாமா பார்த்துக்கோங்க.
ஆ சரி சரி.